Tamil Oli ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் மோதல், பணிப்பெண்கள் மீதும் தாக்குதல். வெள்ளவாயாவில் வாகனங்கள் மோதி விபத்து, கர்ப்பிணி தாய் உட்பட நால்வர் படுகாயம். முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலருக்கு பாதாள உலக கும்பலினால் கொலை மிரட்டல். மொந்தா புயலால் பாதிப்பு இல்லை, வடக்கு கிழக்கில் மழை தொடரும். எச்சரிக்கை விடுக்கும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்கள், போராட்டத்திற்கு தயாராகும் ஆசிரியர்கள். தடம் புரண்டது எல்லகொடிசி புகையிரதம். தெற்கு கடலில் ஆபத்தில் சிக்கிய வணிக கப்பல், கடற்படையின் முயற்சியினால் மீட்பு. நடுவீதியில் குடை சாய்ந்த வேன், பரிதாபமாக பிரிந்த உயிர். தொடர்வன விரிவான செய்திகள். சவுதி அரேபியாவின் ரியாத்தில் இருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் 2 விமான பணிப்பெண்களை தாக்கிய சவுதி நாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதி நாட்டவரான 28 வயதுடைய சந்தேக நபரே இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வந்து அங்கிருந்து குறித்த விமானத்தில் மலேசியாவிற்கு பயணம் செய்துள்ளார். இன்று காலை 6:32 மணிக்கு சவுதி அரேபியாவின் ரியாத்தில் இருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் UL 266 வருகை தந்துள்ளார். குறித்த விமானம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறங்கி தயாராகிக் கொண்டிருந்த போது விமானத்தில் இருந்த அனைத்து பயணிகளும் தங்கள் இருக்கை பெல்ட்டுகளை கட்டிக்கொண்டு தங்கள் இருக்கைகளில் அமர வேண்டியது அவசியமாகும். இருப்பினும் குறித்த நபர் விதியை மீறி கழிப்பறைக்கு செல்ல முயன்றபோது இந்த மோதல் ஏற்பட்டதாக கட்டுநாயக்கா விமான நிலைய போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் விமான பணியாளர்கள் விமானிக்கு தெரிவித்ததை தொடர்ந்து விமானம் தரையிறங்கிய பிறகு விமானத்திற்கு அருகில் வந்த போலீஸ் அதிகாரிகள் சவுதி அரேபிய நாட்டவரை கைது செய்துள்ளனர். வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியில் 2 முச்சக்கர வண்டிகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 2 பெண்கள் உட்பட 4 பேர் 2 முச்சக்கர வண்டிகளிலும் பயணித்துள்ளனர். குறித்த விபத்தில் அவர்கள் நால்வரும் பலத்த காயமடைந்து வெள்ளவாய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகல மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் விபத்தில் காயமடைந்தவர்களில் கர்ப்பிணி தாய் ஒருவரும் அடங்குவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் திஸ்ஸ மகாராமா மற்றும் ஒக்கம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இந்த விபத்து குறித்து வெள்ளவாய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேல்மாகாணத்தில் முக்கிய பிரமுகர்கள் உட்பட 25 பேர் திட்டமிட்ட பாதாள உலக குற்றவாளிகளால் கொலை மிரட்டலுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொலிஸ் மா அதிபரின் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை ஏற்கனவே சம்பந்தப்பட்ட பொலிஸ் மா அதிபர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த நபர்களின் பாதுகாப்பிற்கு தேவையான நடவடிக்கைகளை திட்டமிடுவதற்காக இந்த அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி சம்பந்தப்பட்ட பொலிஸ்மா அதிபர்கள் அவர்களின் பலரின் பாதுகாப்பிற்கு தேவையான நடவடிக்கைகளை ஏற்கனவே எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய வங்காள விரிகுடாவில் தோன்றிய தாளமுகம் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தற்போது முல்லைத்தீவுக்கு கிழக்காக 749 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை 27ஆம் தேதி புயலாக மாற்றம் பெறும். இது வடமேற்கு மேற்கு திசையில் நகர்ந்து மறுதினம் 24ஆம் தேதி இரவு அல்லது 29ஆம் தேதி காலை இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் காக்கிநாடாவில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு மொந்தா என பெயரிடப்படும். இந்த பெயரை தாய்லாந்து நாடு வழங்கியுள்ளது. 2025-2026 வடகிழ் பருவக்காற்று காலத்தில் உருவாகியுள்ள முதலாவது புயலாக இது அமையும். இந்த புயலினால் இலங்கையின் எந்தவொரு பகுதிக்கும் எந்தவொரு பாதிப்பும் கிடையாது. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் கிழக்கு கரையோர பகுதிகளில் குறிப்பாக வடமராட்சி கிழக்கு, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை கரையோர பகுதிகளில் சற்று கனமான மழைக்கு வாய்ப்புள்ளது. இடிமின்னல் நிகழ்வுகளும் அவ்வப்போது இடம்பெறும். அதேவேளை நாளை 27ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு கடற்பகுதி கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். இந்த புயலால் அடுத்த சில நாட்களில் எமது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு நெருக்கடி நிலை உருவாகும். அதாவது எங்கள் பகுதி வளிமண்டலத்தில் காணப்படும் ஈரப்பதன் முழுவதையும் இந்த புயல் உள்ளிழுத்துக் கொள்ளும் என்பதனால் அக்டோபர் 28ஆம் தேதி முதல் நவம்பர் 6ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மழை கிடைக்காது. ஆனாலும் பருவக்காற்று காரணமாக அவ்வப்போது சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் என்றார். முன்மொழியப்பட்ட கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தீர்மானங்களை அரசாங்கம் மாற்றாவிட்டால் அடுத்த ஆண்டு பாடசாலைகள் தொடங்குவதற்கு முன்பு அனைத்து ஆசிரியர்களையும் ஒன்றிணைத்து பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ளப் போவதாக ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி மறுசீரமைப்புக்கு இணங்க பாடசாலை நடைபெறும் காலத்தை நீடிக்கவும் 50ற்கு குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளை மூடவும் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்நிலைமைகளால் மாணவர்கள் பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள் என குறித்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் கல்வி மறுசீரமைப்பு குறித்து அரசாங்கம் தனது தீர்மானங்களை மாற்றாத பட்சத்தில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி சென்ற எல்லகுடிசி சுற்றுலா ரயில் வட்டகொட ரயில் நிலையம் அருகே இன்று பிற்பகல் தடம் புரண்டதாக நாவலப்பிட்டி ரயில் கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. இதில் பின்புற என்ஜின் கொண்ட ஒரு ரயில் பெட்டி தடம் புரண்டுள்ளதாக ரயில்வே திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வட்டகொட ரயில் நிலையத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது ரயில் தடம் புரண்டுள்ளது. மேலும் அதை சரி செய்ய கண்டி ரயில் நிலையத்திலிருந்து ரயில்வே பேரிடர் பணியாளர்கள் குழு வர உள்ளது என்று நாவலப்பிட்டி ரயில் கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் மலையக மார்க்கத்திலான ஏனைய ரயில் சேவைகளுக்கு எந்த தடங்களும் ஏற்படவில்லை எனவும் எல்ல ஒடிசி ரயிலில் பயணித்த பயணிகள் மற்றொரு ரயிலுக்கு மாற்றப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். MV integrity star வணிக கப்பலின் பணியாளர்களை கடற்படை வெற்றிகரமாக மீட்டது. இலங்கைக்கு தெற்கே சுமார் 100 கடல் மைல் தொலைவில் ஆழ்கடலில் அதன் முக்கிய இயந்திரங்கள் செயலிழந்ததால் பேரிடராலும் உயிருக்கு ஆபத்திலும் இருந்த வணிக கப்பலான MV integrity star இன் பணியாளர்கள் கடற்படையினரால் வெற்றிகரமான தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளில் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு இன்று காலை ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். அதன்படி இலங்கையின் தெற்கே ஆழ்கடலில் MV integrity star வணிக கப்பலில் முக்கிய இயந்திரங்கள் செயலிழந்து ஆபத்தில் இருப்பதாக கடற்படை தலைமையகத்தில் உள்ள கொழும்பு கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்திற்கு கிடைத்த அறிவிப்பின் பேரில் இலங்கை கடற்படையினர் பாதுகாப்பு அமைச்சின் அறிவுறுத்தலின் பேரில் அந்த கடற்பகுதியில் தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக இலங்கை கடற்படை கப்பலான INS சமுத்ராவை அனுப்பியது. இந்திய, துருக்கிய மற்றும் அஜர்பைஜான் நாட்டினரை கொண்ட பாதிக்கப்பட்ட MV integrity star வணிக கப்பலில் 14 பணியாளர்கள் சமுத்திர கப்பலால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதன் பின்னர் இன்று மேலதிக நடவடிக்கைகளுக்காக ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். மேலும் கொழும்பில் உள்ள கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தின் ஒருங்கிணைப்பின் கீழ் பாதிக்கப்பட்ட வணிக கப்பலுக்கு உதவுவதற்காக MV morning glory என்ற வணிக கப்பல் கடல் பகுதியில் தயார் நிலையில் இருந்ததுடன் இதன் மூலம் கடல்சார் ஆபத்து ஏற்பட்டால் உதவி வழங்குவதற்கான உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. தலைமையகத்தில் மேலும் ஒரு தீவு நாடாக இலங்கையின் சர்வதேச கடமைகளுக்கு இணங்க கடலில் ஆபத்தில் உள்ள கப்பல்கள் மற்றும் கப்பல்களின் கடல்சார் சமூகத்தின் உயிர்களை மீட்பதற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட சர்வதேச மரபுகளுக்கு அமைவாக இலங்கை கடற்படையினர் கடற்படை நிறுவப்பட்ட கொழும்பு கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தின் ஒருங்கிணைப்பின் கீழ் இலங்கையைச் சேர்ந்த கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு வலயத்திலும் சர்வதேச நீரில் அருகிலுள்ள கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு வலயங்களிலும் துன்பத்தில் உள்ள கடல்சார் மற்றும் மீன்பிடி சமூகத்திற்கு தேவையான நிவாரணங்களை வழங்க தொடர்ந்து தயாராக உள்ளது. வெலிகந்த போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட வெலிகந்த கட்டுவன்வில வீதியில் அத்துகல பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு கட்டுவன்வில நோக்கி சென்ற வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இதன்போது காயமடைந்த வேனின் சாரதி வெலிகந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கட்டுவன்வில வெலிகந்த பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் வெலிகந்த வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகந்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் தமிழொலியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.